ஆறாம் பாவத்தில் இருந்த காலத்தில் நல்ல விஷயத்திற்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தி இருக்கும் அதே மாதிரி கொஞ்சம் தேக்க நிலைகள் ஏற்பட்டிருக்கும் தூக்கம் சார்ந்த சில உபாதைகளும் கூட ஏழாம் பாவத்திற்கு மாறுறாரு குரு பகவான் அடுத்தது உங்களுடைய ஜென்மஸ்தானத்தை பார்க்கிறார் உங்களை பார்க்கிறார் என்னைய பார்த்த என்ன அப்படின்னு நினைக்காதீங்க குரு பார்த்தால் கோடி நன்மை மூணாம் பாவத்தை எப்படி பார்க்கிறார்னா அவருடைய ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார் இந்த மூணாம் பாவம் சகோதரஸ்தானம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் முக்கியமான ஒரு பயிற்சி நடக்குதுங்க அது குரு பகவானினுடைய பயிற்சி மே மாதம் பதினொன்னாம் தேதி குரு பயிற்சி நடக்குதுங்க மத்தியானம் ஒன்று இருபத்தி எட்டுக்கு இந்த குரு பகவானினுடைய பயிற்சிங்கிறது எல்லா ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து எந்த இடத்துல இருக்காரோ அதை விட எந்த இடத்த பார்க்குறாரோ அதற்கு தான் நன்மைகளை கொஞ்சம் அதிகமாகவே தருவார் குரு இருக்கிற இடம் கெடுப்பார் பார்க்குற இடத்துக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க அது என்னங்க குரு பார்வை ரொம்ப முக்கியம் குரு பார்வை எதற்கு ரொம்ப அவசியம் அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கீங்க ஒரு பேரும் கஷ்டம் அதிகப்படியான ஒரு சுமையை உங்களுக்கு தருது அந்த சமயத்துல எல்லாருமே உங்க கூட இருக்கலாம் இல்லை இல்லாமல் கூட இருக்கலாம் எல்லாரும் பக்கத்துல இருந்தாலும் கூட உங்களுடைய கஷ்டத்திற்கு அவங்களால ஒரு உதவி செய்ய முடியாத சூழ்நிலைக்கு அவங்க இருக்காங்க உங்களுக்கு நன்மை செய்யணும்னு நினைக்கலாம் ஆனா அதற்கு சூழ்நிலையை அவங்களுக்கு ஒத்துழைக்காம போயிடும் அப்போ உங்களுடைய கஷ்டங்கள் அதிகமா இருக்கக்கூடிய அந்த சமயத்துல திடீர்னு உங்களுக்கு ரொம்ப வேண்டிய சகாயம் செய்யக்கூடிய ஒரு முக்கிய சார் உங்களுக்கு போன் பண்றார் உங்க சூழ்நிலையை டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு உங்களை அவர் அப்படி பார்க்கறார் உங்களுடைய கஷ்டத்தை அவர் பாக்குற அப்படி உங்களுடைய கஷ்டத்தை அவர் பார்த்து அவர் கஷ்டமாக அதை உணர்ந்து அதை உடனே நிவர்த்தி செய்கிறார் ஒரு ஹோன்ல அப்படின்னா உங்களுக்கு எப்படி ஒரு ட்ரமாட்டிக்கான ஒரு மாற்றங்கள் வரும் அதுதான் குரு பகவானினுடைய பார்வை அந்த குரு பகவான் பார்வை அப்படிங்கிறது எந்த இடத்தை பார்க்கறாரோ அதுல இருக்கக்கூடிய கஷ்டத்தை அப்படியே மாத்திடுவாருங்க குரு பகவானினுடைய பார்வை ரொம்ப முக்கியமானது அந்த வகையில் ஒவ்வொரு கட்டத்தையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாங்க ஒவ்வொரு விதமான பாவத்தை குறிக்கக்கூடியது முதல்ல பாவம் கால புருஷ தத்துவத்தினுடைய ஜென்மஸ்தானம் அப்படிங்கிறது நம்மளுடைய தலை நம்மளுடைய சுய கௌரவம் நம்மளுடைய நம்பிக்கையை குறிக்கக்கூடியது நம்மளுடைய இரண்டாம் பாவங்கிறது வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை குறிக்கக்கூடியது மூணாம் பாவம் சகோதரஸ்தானம் தைரியஸ்தானம் வீரஸ்தானத்தை குறிக்கக்கூடியது நாலாம் பாவம் அப்படிங்கிறது மாத்ருஸ்தானம் சொந்த வீடு வசதி வாகனம் சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஸ்தானம் ஐந்தாம் பாவம்ங்கிறது புத்திரஸ்தானம் புத்திரன் குழந்தைகளை தரக்கூடியது அதே போல பூர்வ புண்ணியங்களை தரக்கூடியது தெய்வ வழிபாடுகளை தரக்கூடியது அதே போல ஆறாம் பாவம்ங்கிறது நமக்கு தரக்கூடிய நோய் நொடிகளை குறிக்கக்கூடியது எதிரிகளை குறிக்கக்கூடியது அதே போல நம் ஏற்படக்கூடிய கடனை உருவாக்கக்கூடியது ஆறாம் பாவம் ஏழாம் பாவம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம் அப்படின்னு பேர் ஏழாம் பாவம் நம்மளுடைய வாழ்க்கை துணைவர் கூட்டு தொழில் கூட்டாளிகளை சொல்லக்கூடியது எட்டாம் பாவம் மன கஷ்டத்தை தரக்கூடியது தேவையற்ற மாற்றங்களை உருவாக்கக்கூடியது ஆயுள் ஸ்தானம் ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம் உங்களுடைய தந்தையாரை கொடுக்கக்கூடிய பித்ருஸ்தானம் அப்படின்னு பேர் பத்தாம் பாவம் கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானம் அப்படின்னு பேரு பதினோராம் பாவம் லாபஸ்தானம் பன்னெண்டாம் பாவம் விரயஸ்தானம் அதே போல வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஸ்தானமும் பன்னிரெண்டு அப்போ இதுல எல்லா விதமான ஸ்தானங்களையும் நல்லவைகளும் இருக்கு கெடுவைகளும் அதுல கலந்தாப்புல தான் இருக்கு அப்போ குரு பகவான் பார்க்கும்போது நல்ல ஸ்தானமாக இருந்தால் நல்லதை அதிகமா செய்வார் கம்மியாக குறைப்பாரு அந்த பலனை தவிர்த்து நல்ல பலனையும் உங்களுக்கு தருவார் மிகவும் நேர்த்தியான மதியூகம் கொண்ட தனுசு ராசி ஆகிய உங்களுக்கு குரு பயிற்சியினுடைய பலன்கள் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க தனுசு ராசிக்கு ராசிநாதனே குரு பகவான் தாங்க உங்களுடைய ஆள் தான் குரு பொதுவாகவே அந்த ராசியினுடைய ராசிநாதன் அந்த ராசிக்கு நல்லதைத்தான் செய்வார் ஏன்னா ஆளும் கிரகம் அப்படிங்கிற ஒரு கிரகம் இருக்கு அது பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல ஐந்து கிரகங்கள் இருக்கும் அதற்கு என்ன சொல்லுவாங்கன்னா ரூலிங் பிளானட் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஆளுங்கிரகங்கிறது ஒரு ஜாதகருக்கு அந்த ஐந்து கிரகங்களும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரே கிரகம் ரெண்டு இடத்துலையும் வரும் மூணு இடத்துல கூட வரும் அப்படி இருக்கக்கூடிய ஆளுங்கிரகமா இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த குரு வந்திருக்காருன்னா அவங்களுக்கு நல்லதை தான் அதிகமாக செய்வாரு அப்போ உங்களுக்கு முக்கிய ஆளுங்கிரகமாக இருப்பவர் குரு பகவான் ஏன்னா உங்கள் ராசிநாதன் அந்த ராசிநாதன் எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் நன்மையை தான் தருவார் இப்போ தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவத்துல இருந்து ஏழாம் பாவத்துக்கு அவர் பயிற்சி ஆகிறாருங்க ஆறாம் பாவத்தில் இருந்த காலத்துல நல்ல விஷயத்திற்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தி இருக்கும் அதே மாதிரி கொஞ்சம் தேக்க நிலைகள் ஏற்பட்டிருக்கும் தூக்கம் சார்ந்த சில உபாதைகளும் கூட ஏற்பட்டிருக்கலாம் இப்போ ஏழாம் பாவத்திற்கு மாறுறாரு குரு பகவான் ஏழாம் இடம் அப்படிங்கிறது தன தானிய சம்பத்துகள் மட்டுமல்ல ஏழாம் பாவங்கிறது கலத்திரஸ்தானம் ஏழாம் பாவம் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஊடுபரியாக செய்யக்கூடிய தொழில் கூட்டாளிகள் இது எல்லாமே ஏழாம் பாவங்க இப்போ ராசிநாதன் ஏழாம் பாவத்துல புற பொதுவா குரு பகவான் ஏழாம் பாவத்துல போனா என்ன பலன் அப்படிங்கிறது ராசிநாதன் ஏழாம் பாவத்துல போனா என்ன பலன் அப்படிங்கிறது ஒண்ணு அப்புறம் பாத்தீங்கன்னா நான்காம் அதிபதி ஏழாம் பாவத்துல போறதுனால என்ன பலன் அப்படிங்கிறது ஒண்ணு இந்த ஏழாம் பாவத்துல போறதுனால உங்களுக்கு தன தானிய சம்பத்துகள் அதிகரிக்கும் தன தானிய சம்பத்துகள் உங்களுக்கு வரவேண்டிய வருமானங்கள் உயரும் சம்பள உயர்வுகளை எதிர்பார்க்கலாம் அதே மாதிரி வந்து வியாபாரத்துல பலவிதமான வகையில் லாபங்களையும் ஏற்படுத்தி தரும் உறவுகள் உங்கள்டேந்து ரொம்ப தள்ளி இருக்கிறவங்க அல்லது ரொம்ப நாளா அவங்கள்டு உங்களுடைய உறவை பெற முடியாமல் இருக்கு உங்களுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் மனஸ்தாபமா இருக்கு அப்படிங்கிறவங்க கூட உங்ககிட்ட வந்து மறுபடியும் உறவை வலிமைப்படுத்தும் பல விஷயங்களை செய்து கொள்ளக்கூடிய அமைப்புகளை உருவா ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய கூட்டாளிகள் உங்களினுடைய சர்க்கிள் அது விரிவடைவதற்கான வாய்ப்பையும் உருவாக்கும் அப்புறம் முக்கியமானது ஏழாம் பாவம் என்னன்னா லக்ஷ்மி கடாட்சம் வாழ்க்கை துணைவர் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஏழாம் பாவம் வரக்கூடிய இடம் அப்படிங்கிறது லட்சுமி கடாட்சத்தை உங்களுக்கு உண்டாக்கும் அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உயர்வான விஷயம் அப்புறம் முக்கியமானது என்ன அப்படின்னா குரு பகவான் இருக்கின்ற இடம் அதை விட பார்க்கின்ற இடம் அதற்கு அதிக பலனை தருவார் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கின்ற இடத்தை கெடுப்பாரு பார்க்கின்ற இடத்தை சொல்லுவாங்க ஆனா அதை மாற்றும்படியா உங்களுக்கு இருக்கின்ற இடத்திற்கும் நல்லது செய்கிறாரு பார்க்கின்ற இடத்திற்கும் அதீத நன்மையை செய்கிறாரு அப்போ அவருடைய பார்வையினால உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத கவனிங்க முதல் விஷயம் உங்களுடைய அஹ் சமசப்தமம் கலத்திரஸ்தானத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய பதினோராம் பாவத்தை பாக்குறாரு லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு இல்லைங்களா லாபத்தை உயர்த்திடுவாருங்க உங்களுக்கு வந்து இன்னைக்கு பத்து ரூபாய் வருமானம் வருது அந்த ரூபாய் நான் முதலீடு செஞ்சிருக்கேன் என்னங்க எனக்கு லாபம் ஒண்ணுமே இல்லைங்களா இல்ல எனக்கு பதினோரு தான் வருது ஒரு ரூபா தாங்க லாபம் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு பத்து ரூபாய் முதலீடு செஞ்சீங்கன்னா நூறு ரூபாய் உங்களுக்கு கையில கொண்டு கொடுத்துருவாரு உங்களுக்கு கம்மி முதலீடா இருக்கும் லாபத்தை அதிகமா உயர்த்திடுவார் அதனால லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு லாபம் உயரும் முதல் விஷயம் அடுத்தது உங்களுடைய ஜென்மஸ்தானத்தை பார்க்கிறார் உங்களை பார்க்கிறார் என்னைய பார்த்தா என்னங்க புண்ணிய அப்படின்னு நினைக்காதீங்க குரு பார்த்தால் கோடி நன்மை குரு பார்த்தால் கோடி நன்மை அல்ல முக்கியமானது என்ன உங்களுக்கு நன்மை அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை உங்கள் மீதே உங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை பிரகாசிக்கும் இதுவரை மற்றவங்களுக்காக செய்யறீங்க மற்றவங்களுக்காக ஒரு நடிக்கிறீங்க இவங்களுக்காக இதை செய்வாங்களோ இவங்களுக்காக இதை இப்படி எடுத்துப்பாங்களோ அவங்க நம்ம இதை தப்பா நினைச்சுப்பாங்களோ அப்படிங்கிற விஷயத்துல பலவிதமான தன்மையாக மாறி மாறி செயல்பட்டு இருக்கிட்டு கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க இப்ப குரு பாக்கிறதுனால உங்க ஜென்மஸ்தானத்தை பாக்கறதுனால இதுதான் நான் இப்படிதாங்க நான் இருப்பேன் இதனால என் கூட நீங்க செய்யறீங்களா செய்ங்க இல்லைன்னா என்னால முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுக்க போறீங்க அதன் அடிப்படையில உங்ககிட்ட அதிகமான நபர்கள் உங்களுடன் சேருவதற்கான வாய்ப்பையும் உருவாக்குறீங்க இது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் பார்க்கறதுனால தன்னம்பிக்கை உயரப்போதுங்க உங்களுக்கு அப்புறம் உங்களுடைய மூணாம் பாவத்தை பாவத்தை எப்படி பாக்கிறாருன்னா அவருடைய ஒன்பதாம் பார்வையாக பாக்கிறாரு இந்த மூணாம் பாவங்கிறது சகோதரஸ்தானம் தைரியஸ்தானம் வீரஸ்தானம் வீரியஸ்தானம் மாற்றத்தை தரக்கூடிய ஸ்தானம் இன்னொரு முக்கியமானது மூணாம் பாவத்துக்கு என்னன்னா மனோரதம் மனோரதம்னா மனசுல நினைக்கக்கூடிய ஒரு சங்கல்பம் ஒரு மனசுல ஒரு தின் எண்ணமா வைராக்கியமா இருக்கக்கூடிய விஷயத்துல சில காலமாக நீங்களே உங்களை காம்பிரமைஸ் பண்ணி கொண்டு இருக்கீங்க ஒரு விஷயத்துல நீங்க எடுத்த முடிவு ஒரு தீர்க்கம் அதுல இருக்கக்கூடிய விஷயத்துல நீங்களே இப்ப பின்வாங்கி செயல்பட்டு இருக்கீங்க ஆனா குரு பகவான் இப்போ வந்து உங்களுடைய தைரிய ஸ்தானத்தை உங்களுடைய மனஸ்தானத்தை சகோதரஸ்தானத்தை அவர் பார்க்கறதுனால உங்களுடைய மன தைரியம் வெளிப்பட்டு முன்னாடி எப்படி நீங்கள் ஒரு வைராக்கியத்தை கடைபிடித்தீர்களோ அதே மாதிரியான ஒரு வைராக்கியம் ஏன்னா வைராக்கியங்கிறது ரொம்ப முக்கியங்க ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில முன்னேறுவதற்கு ஒரு வைராக்கியம் முக்கியம் காலையில எல்லாருக்கும் தெரியும் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சா நம்ம வாழ்க்கையில இன்னும் நல்லா பிரகாசமா முன்னேறலான்னு ஆனா நம்மளால எந்திரிக்க முடியுதா அந்த சமயம் தான் நம்மளுக்கு தூக்கம் வருது அந்த சமயம் தான் நம்மளை எந்திரிக்க முடியாத பல சூழ்நிலைகள் உருவாகுது அதனால மட்டும் இல்ல நைட்டு பன்னெண்டு மணிக்கு இப்ப சில பேர் பாத்தீங்கன்னா செல்போனை நோண்டிக்கிட்டே உட்காந்து தூங்காம உட்காந்துட்டு இருக்காங்க அப்போ நைட்ல தூங்குறதுக்கு லேட் ஆகுது காலையில எழுந்திரிக்க தள்ளி போகிறோம் இப்படி நமக்கு தெரிஞ்சு நம்மளுடைய வைராக்கியங்களை நாமளே நம்மளை விட்டு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு தனுசுராசிக்காரங்களுக்கு வருதுங்க அப்போ அந்த வைராக்கியம் வலிமையாகிறதுனால அப்படின்னு உங்களுடைய வேலைகளை ரொம்ப கன கச்சிதமா செய்யக்கூடிய அமைப்பு உங்களுடைய செயல்திறனை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பை உருவாக்குதுங்க அதனால பல நன்மைகள் உங்களுக்கு உண்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு அதனால பார்க்கறதுனால ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய மூணாம் பாவத்தை பார்க்கறதுனாலையும் பல நன்மைகள் தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கு அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு இந்த இடத்துல கவனிச்சு நீங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா ஏழாம் பாவத்துல இருக்கிறது உங்களுடைய வாழ்க்கை துணைவர் சார்ந்த விஷயத்துல சில உடல் வருத்தங்கள் அவங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அதனால உங்களுடைய வாழ்க்கை துணைவர் யாரோ அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமாயிருங்க அதே மாதிரி அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல கோவிலுக்கு குறிப்பாக ஆஞ்சநேயருக்கு போயிட்டு வெட்டலம் மாலை சாத்துங்க இது மாதிரி செஞ்சு வந்தீங்கன்னா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க இன்னொரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா ஏழாம் பாவத்துல ஏற்கனவே எனக்கு கல்யாணமே ஆகலைங்க எனக்கு எப்படிங்க இது இம்பாக்ட பண்ணு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா திருமணமே ஆகாம இருக்கிறவங்களுக்கு ஒரு திருமண பாக்கியத்தை உண்டாக்கி கொடுக்கும் அதனால ஏழாம் இடம் கலத்திர ஸ்தானம் கண்டிப்பாக திருமணம் ஆக வேண்டி இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமணத்தை உருவாக்கும் அதனால அது ஒரு நன்மையும் இந்த விஷயத்துல இருக்குங்கிறத சொல்லிக்கிறேன் சிவாயினமாக